நம்மளுடைய நிலத்துக்கான டாக்குமெண்ட், சேல் டீடுங்கிற சொல்கிற டாக்குமெண்ட் இருக்கும், பட்டா இருக்கும், சிட்டா இருக்குது, எல்லாமே வச்சுருப்போம். ஆனால் வரைபடம்னு சொல்கிற அந்த எஃப்எம்பிங்கிறது வந்து மிஸ் ஆகிட்டே இருக்குது. அந்த வரைபடங்கிற எஃப்எம்பியை வந்து ஒரே நிமிடத்தில் நம்ம மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாங்கிற விஷயம் நிறைய பேர்த்துக்கு தெரியாது. அதை விளக்குறது தான் இந்த வீடியோ. தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம நிலம் வந்து கிராமத்தில் இருந்தாலும் சரி, நகரத்தில் இருந்தாலும் சரி, நம்மளுடைய நிலத்தின் எஃப்எம்பியை வந்து அப்பப்போ அப்டேட் ஆகிட்டே இருக்குது. ஏன்னா சுற்றி இருக்கிற நிலங்களுடைய ஷேப் மாறும், சைஸ் மாறும், சுற்றி இருக்கிற நிலத்தோட ஓனர் மாறுவாங்க. அப்போது நம்மளுடைய நிலத்தின் வந்து மேப் வந்து அடிக்கடி மாறிட்டே இருக்குது. அதை அப்பப்போ அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க ரெவன்யூ டிபார்ட்மெண்ட். ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்லேருந்து நம்மளுக்கு தர தரக்கூடிய ரெண்டே ரெண்டு டாக்குமெண்ட் தான், நிலம் சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட் ரெண்டு தான். ஒன்று வந்து பட்டா, அது நிலத்தின் பரப்பளவு எவ்வளவு அப்படிங்கிறது மட்டும்தான் சொல்லும். நில அளவை வரைபடங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம நிலம் என்ன ஷேப்பில் இருக்குது, என்ன சைஸு, அதே மாதிரி பக்கத்து நிலம் யாருது, நம்மளோட நிலத்துக்கு பக்கத்தில் ஹைவே இருக்கா, ரயில்வே ட்ராக் இருக்கா அப்படிங்கிற பெரும்பாலான இன்ஃபர்மேஷனை சொல்கிறதே இந்த எஃப்எம்பிங்கிற நில அளவை வரைபடம் தான். ஸோ இது ரொம்ப முக்கியம். இதை டவுன்லோட் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறது பார்க்குறது தான் வந்து இந்த வீடியோ. உங்களுடைய மொபைல்லையோ இல்லை சிஸ்டத்துலேயோ வந்து e service dot T N dot G O V dot இன்ங்கிற வெப்சைட்டுக்கு வந்துருங்க. இதோட லிங்கை வந்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷன்லேயும் தரோம். இதை யூஸ் பண்ணி தான் நம்ம பட்டா, சிட்டா இதெல்லாம் Adangal இதெல்லாமே டவுன்லோட் பண்ணியிருப்போம். அதே வெப்சைட் தான். அதை யூஸ் பண்ணியே நம்ம வந்து எஃப்எம்பியும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்க அப்படின்னா இதை வந்து நீங்கள் ஆங்கிலத்துலையும் வச்சுக்கலாம். இங்கிலீஷில் இங்கிலீஷ்னு இருக்குது சைடில், அதை டைப் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கிலீஷ்லேயும் வரும். ஸோ இங்கிலீஷ்லேயுமே நீங்கள் வந்து உங்களுக்கு புரியல அப்படின்னா இங்கிலீஷ்லேயே வச்சுக்கலாம். ஸோ இது வந்து தமிழ்லையும் வச்சுக்கலாம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா புலப்பட விவரங்கள் பார்வையிட ஊரகம் நத்தம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து கிராமப்புறத்தில் இருக்கிற எஃப்எம்பியை டவுன்லோட் பண்ணுறதுக்காக. அதே மாதிரி நீங்கள் நகர்ப்புறத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா நகர நில அளவை வரைபட டிஎஸ்எல்ஆர் அப்படின்னு சொல்லுவாங்க, டிஎஸ்எல்ஆர் எஃப்எம்பின்னு சொல்லுவாங்க. இங்கே இருக்கிறத டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இந்த லிங்கை யூஸ் பண்ணிக்கங்க. இப்போ நம்ம கிராமப்புற வரைபடத்தை டவுன்லோட் பண்ணுற லிங்க்குக்கு போய்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய மாவட்டத்தை தேர்ந்தெடுங்க. அடுத்தது வட்டம், அடுத்தது நீங்கள் எந்த கிராமத்தை சேர்ந்தவர்கள். இது நத்தமாக இருந்தால் நத்தம்ங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. நத்தம் இல்லை அப்படின்னா உங்களுடைய சர்வே நம்பர், புலான புலா என்ன அப்படிங்கிறத டவுன்லோட் பண்ணிங்க. அதுக்கப்புறம் உட்பிரிவு எண் இருந்துச்சுன்னா உட்பிரிவு எண். இப்போ உட்பிரிவு எண்ணில் எல்லாத்தையுமே நான் ஒரே எஃப்எம்பியில் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா இங்கே ஒரு டேஷ் மார்க் கொடுத்துருப்பாங்க. அந்த டேஷ் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா எல்லா சப்செக்ஷனையும் வந்து உட்பிரிவையும் வந்து ஒரே எஃப்எம்பி கீழே மேப்பாக கொடுத்துருங்க. ஸோ அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற அந்த கேப்ஷாவை கொடுத்துக்குங்க. டுவெல் ப்ளஸ் டுவெண்ட்டி ஃபோர்னு கொடுத்துருக்காங்க, டுவெண்ட்டி டூன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ தேர்ட்டி ஃபோர் கொடுத்ததுக்கப்புறம் இன்னொரு பேஜில் வந்து உங்களுக்கு அந்த எஃப்எம்பி ஜென்ரேட் ஆகி வரும். ஸோ இந்த சைட் பார்த்தீங்கன்னா district, taluk, village, survey number எல்லாம் கரெக்டாக வந்திருக்கான்னு பார்த்துக்குங்க. கொடுத்ததுக்கப்புறம் ஸோ நம்மளுக்கு அந்த சர்வே நம்பரில் இருக்கிற எல்லா உட்பிரிவையும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா சுற்றி இருக்கிற உட்பிரிவு சர்வே நம்பர் என்னென்னு கொடுத்துருப்பாங்க. அதில் ஏதாச்சும் ஹைவே வந்துச்சுன்னா ஹைவேன்னு கொடுத்துருப்பாங்க. இல்லை ஏதாச்சும் ரயில்வே ட்ராக் வந்துச்சுன்னா ரயில்வே ட்ராக், வேறு ஏதாச்சும் மே மேஜரான ஒரு ஏரியா வந்துச்சு அப்படின்னா அதையும் கொடுத்துருப்பாங்க. அதே போக சுற்றி என்னென்ன ஏரியா, நாலாபுறமும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது, பக்கத்து நிலம் என்ன சர்வே நம்பரில் இருக்குது அப்படிங்கிற எல்லா இன்ஃபர்மேஷனுமே நம்மளுக்கு இந்த எஃப்எம்பியில் கொடுத்துருப்பாங்க. என்னுடைய எஃப்எம்பி, என்னுடைய சப்செக்ஷனில் இருக்கிற உட்பிரிவில் இருக்கிற அந்த எஃப்எம்பி மட்டும் எனக்கு டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அப்ளை என்ன இதுக்கு முன்னாடி என்ன பண்ணோம் அப்படின்னா ஃபுல்லாக இருக்கிற அந்த உட்பிரிவு இல்லாமல் எல்லாத்தையுமே டவுன்லோட் பண்ணோம். இப்போது என்னுடைய சர்வே நம்பர் மூணு மட்டுமே டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா அந்த மூணு மட்டுமே டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ச இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக உட்பிரிவு இல்லாமல் எல்லாத்தையுமே கொடுத்துருந்தோம். ஐம்பத்தொன்னுங்கிற சர்வே நம்பரில் எல்லாத்தையுமே கேட்டிருந்தோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூணாவதுங்க இருக்கிறது மட்டும் நம்ம கொடுத்துக்க பார்த்தது தான் இந்த இது. ஸோ இப்படி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து நீங்கள் எப்போ டவுன்லோட் பண்ணுங்கிற இன்ஃபர்மேஷன் இங்கேயே இருக்கும். ஸோ நான் குறிப்பிட்டபடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த இன்ஃபர்மேஷன் எப்போ டவுன்லோட் பண்ணுச்சு அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் இருக்கிறதுனால நீங்கள் அப்பப்போ வந்து ஒரு எஃப்எம்பி ஏதோ ஒரு லோனுக்கோ இல்லை வந்து ஏதோ ஒரு டாக்குமெண்ட்டு சேல் டீடு டாக்குமெண்ட் வைக்கும் போதோ நீங்கள் இப்போ தான் டவுன்லோட் பண்ணிக்கிறங்கிற இன்ஃபர்மேஷன் ஈஸியாக வந்து இங்கே வெரிஃபை பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த இடம் வந்து கடைசியாக எப்போ அப்டேட் பண்ணுச்சு அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் இந்த எஃப்எம்பியில் இருக்குது. ஸோ எஃப்எம்பி எப்பவுமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அப்பப்போ டவுன்லோட் பண்ண அப்பப்போ அப்டேட் பண்ணுறதுனால நீங்கள் அப்பப்போ டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கிறதா ரொம்ப நல்லதாக இருக்கும். ஸோ இது மாதிரி நம்ம எப்படி பட்டா டவுன்லோட் பண்ணுறது, சிட்டா டவுன்லோட் பண்ணுறது, Land Document எப்படி டவுன்லோட் பண்ணுறது, ஒரு நில அளவை வரைபடத்தை வந்து நம்ம வந்து உருவாக்குறதுக்கு புதுசாக உருவாக்குறதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற நிறைய இன்ஃபர்மேஷனை நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். அந்த சேனலை விசிட் பண்ணி எல்லா இதையும் பாருங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஆதரிங்க. நம்ம வீடியோஸை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணுங்கள். மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.